மோடி என் சிறந்த நண்பர்தான். ஆனால் வரி விவகாரத்தில் இந்தியா எங்களிடம் சரியாக நடந்து கொள்ளவில்லை என கூறி இந்தியாவுக்கு 26% பரஸ்பர வரியை அறிவித்து அதிர்ச்சி அளித்திருக்கிறார் trump. அமெரிக்காவுக்கு அதிக வரி விதிக்கும் இந்தியா உட்பட 60 நாடுகளை மோசமான குற்றவாளிகள் என குறிப்பிட்டு அந்நாடுகள் அனைத்தின் மீதும் புதிய இறக்குமதி வரிகளை trump அறிவித்திருக்கிறார். இதில் அதிகபட்சமாக கம்போடியாவுக்கு 49%, வியட்நாமுக்கு 46%, பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் மியான்மருக்கு 44% என வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்மிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாமும் அவர்களிடம் அதையே வசூலிக்கிறோம். இதற்கு யாராவது வருத்தப்படலாமா என trump இந்த வரி விதிப்பு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். பிரதமர் மோடிக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான நட்பினால் பரஸ்பர வரி விதிப்பில் சலுகை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாரபட்சமின்றி இந்தியாவுக்கு 26% வரியை அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஆனால் இது தள்ளுபடி செய்யப்பட்ட வரி விதிப்பு எனவும் trump தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பில் ஆசிய நாடுகளே அதிகம் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு ஆரம்பம் முதல் எதிர்ப்பு தெரிவித்து வரும் மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை மீதான வரி குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை.